Hi friends, welcome to On The Spot YouTube channel. நான் ஹரிகிருஷ்ணன், ஸ்டார் ப்ரொமோட்டர்ஸுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம லேஅவுட்டில் வந்து அதாவது குடிநீர் வசதிகள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் கூட, அது இல்லாமல் நிறைய கேள்வி கேள்வி தான் மனசில் இது பெரிய இதாக இருக்குது. என்னென்னா, இந்த லேஅவுட், அதாவது நீங்கள் போட்டிருக்கக்கூடிய புதிய லேஅவுட்டில் குடிநீர் வசதி வந்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஆமாங்க, கண்டிப்பாக வந்து நம்ம குடியேறி வரும் பொழுது கண்டிப்பாக குடிநீருங்கிறது மிகப்பெரிய அத்தியாவசியமாக இருக்குது. இப்போத்த சூழ்நிலையில் எப்போவுமே நமக்கு குடிநீர் வந்து அத்தியாவசியம்தான். ஆனால் இந்த குடிநீர் வசதி வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ப்ரொமோட்டர்ஸ் எந்த லேஅவுட்டில் போய் நீங்கள் வீடு கட்டி வந்தாலுமே டேக்ஸ் ஃபஸ்ட்டு போடணும். உங்களுடைய பிளான் அப்ரூவல் வச்சு டேக்ஸ் போட்டு அந்த லேஅவுட்டில் பத்துக்கு மேற்பட்ட வீடுகள் வரணும். இருந்தால் மட்டும்தான் குடிநீர் வசதி வந்து அந்த பஞ்சாயத்தாகட்டும் அல்லது டவுன் பஞ்சாயத்தாகட்டும் அல்லது கார்ப்பரேஷன் ஆகட்டும் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து டேக்ஸ் போட்டால் தான் அரசுக்கு வந்து வருமானம் வரும். அப்போ தான் உள்ளே வந்து அவங்க லைன் எடுத்து கொடுப்பாங்க. பத்து வீடுக்கு கம்மியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குடிநீர் வசதியை ஏற்படுத்தி தர மாட்டாங்க. ஆமாம், இதுதான் உண்மை. ஏன்னா நிறைய பேர் வந்து குடிநீர் வசதி இல்லை, அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படி கிடையாது. நிறைய ப்ரொமோட்டர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வாட்டர் டேங்க் கட்டி வச்சுருப்பாங்க. ரெண்டு மூணு போர் போட்டு இந்த போர் மூலிமா தண்ணி வந்து அதில் மேலே ஏற்றி அதிலிருந்து உங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து நல்ல தண்ணி கிடையாது, அது வந்து போர் வாட்டர். நல்ல தண்ணிங்கிறது வந்து பஞ்சாயத்துலேருந்து வரக்கூடியது. நம்ம வீடு கட்டி வந்து பத்து வீட்டுக்கு மேலே ஆகி அதில் பத்து வீட்டுக்காரரும் டேக்ஸ் போட்ட பிறகு தான் நமக்கு உள்ள லைன் வரும். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, லைன் வந்து உங்களுக்கு லைன் இழுத்து கொடுத்துருக்குறோம். நீங்கள் டேக்ஸ் எல்லாம் போட்ட பிறகு மீண்டும் ஒரு ஒரு மாதம் கழித்து குடிநீர் வசதி வேணும்னு சொல்லி போட்டு அப்ளிகேஷன் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு குடிநீர் உள்ளே கொண்டு வந்து அவங்க லைன் கனெக்ஷன் கொடுத்துருவாங்க. அது நம்ம ப்ரொமோட்டர்ஸாக நம்மளே வந்து அந்த சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேஅவுட்டில் எல்லா பக்கமே லைன் வந்து குடிநீர் வசதிக்கு உண்டான லைன் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் வசதிக்கு உள்ளே வந்து எல்லாமே லைன் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் வீடு கட்டி வந்து டேக்ஸ் போட்டு வந்த உடனே இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் இதிலிருந்து லைன் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா On The Spot YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.